அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு சூறாவை பற்றி பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவுடைய நன்மை என்ன தெரியுமா? இந்த சூறாவை யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா 10 முறை குரானை ஓதியதற்கான நன்மைகளை அவங்களுடைய நன்மையோட ஏட்டில் எழுதுறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சூறா தான் இந்த சூறா. இந்த சூறாவை ஒவ்வொரு வீட்லேயும் நம்மளுடைய பெரியவங்க, நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க ஓதாமல் இருந்திருக்க மாட்டாங்க. அது நம்மளுடைய தந்தையாக இருக்கலாம், நம்முடைய தாயாகவும் இருக்கலாம், நம்முடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாகவும் இருக்கலாம், நம்முடைய உறவினர்களாகவும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் வியாழக்கிழமை அன்றைக்கு இந்த சூறாவையாவது அவங்க வீட்டில் ஓதுவாங்க, அதை வளமையாக கொண்டிருப்பாங்க. ஆனால் இந்த சூறாவுடைய பலனை தெரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சிக்கிட்டு ஓதுனா இன்னமும் அதற்கான அதிக நன்மைகள் நம்ம பெறலாங்க. அதாவது யாரெல்லாம் இந்த சூரா யாசினை குரானில் 36வது சூறாவாக இருக்குது, 83 வசனங்களை கொண்டிருக்கு. இந்த சூறாவை யாரெல்லாம் ஓதுறாங்களோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கெல்லாம் 10 முறை குரானை ஓதியிருக்கிற நன்மைகளை அல்லாஹ் தஆலா அவங்களுடைய நன்மையோட ஏட்டில் எழுதுறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த சூறாவை வாரத்தில் ஒரு முறையோ அல்லது தினமும் இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்வுடைய அந்த 10 முறை குரானை ஓதியிருக்கிற நன்மைகளை நமக்கு பெற்று தருவானாக இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அதற்கு ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு.